om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த murugan உனக்காக ஏந்தி கொண்டு வந்த விபூதியை தொட்டு விட்டாய் தானே? கண்டிப்பா இந்த விபூதியை தொட்ட உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் உனக்கான ஒரு நல்ல சுப செய்தியை உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்துறேன். அதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பின்பற்ற பழகு. எல்லாரும் முழிச்சிருக்கும் போது நீயும் வேலை செஞ்சினா உனக்கு போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உலகமே ஒன்றா எந்திரிச்சதுக்கப்புறம் நீ எந்திரிச்சு வேலை செய்கிறத விட உலகம் உறங்கும் போதே நீ அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிச்சிரு. அதுதான் உனக்கான நேரம். ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் நீ முன்னாடி எந்திரிக்கிறதன் மூலமாக அந்த இருபது நிமிடங்கள் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி நேரடியாக உனக்குள்ள வந்து இறங்கும். உலகம் எல்லாரும் எந்திரிச்சதுக்கப்புறம் வேலை செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீ ஆரம்பிச்சினா எல்லாருக்கும் எல்லாமே பகிர்ந்து கொடுக்கப்பட்டு விடும் அல்லவா? அப்புறம் நீயும் மற்றவங்களுக்காகவே வேலை செஞ்சுக்கிட்டே வாழ்நாளை கழிக்க வேண்டியதாகிடும். கொஞ்சம் அதிகாலை சீக்கிரமாக எழுந்து உனக்காக உன் நேரத்தை செலவிடு. உனக்கு பிடிச்சதை செய்யு. உன் உடம்பு ஆரோக்கியத்துக்காக இருக்கட்டும், அல்லது உன் மனசுக்கு அமைதியை தரக்கூடிய ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாகவாவது இருக்கட்டும். கொஞ்ச நேரம் இயற்கையை ரசி. இல்லாட்டி உனக்கு பிடிச்ச யோகா, உடற்பயிற்சி, தியானம், ஏதோ ஒன்று பக்தி, விளக்கேற்றுறதுன்னு எதையாவது ஒன்று செய். கொஞ்ச நேரம் காலையில் முன்னாடி எழுந்து நீ தனியாக அமர்ந்து எல்லா வேலைகளையும் செய்யும்போது அது இன்னும் இன்னும் உனக்கு தெம்பையும் உற்சாகத்தையும் மன அமைதியையும் நிம்மதியையும் கூட உனக்கு கொடுக்கும் விஷயமாக மாறிவிடுமேன் செல்வமே. காசாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் நல்ல பேராக இருந்தாலும் புகழாக இருந்தாலும் அது நல்ல முறையில் வச்சாதான் வந்தாதான் அனுபவிக்க முடியும். அதனால்தான் உன்னை எப்போதும் உண்மையாக நேர்மையாக இருக்க சொல்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ தோற்று போய் துவண்டு போயிடக்கூடாது. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ தனிமையில் இருக்கிறோன்ற எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கி கொள்ளாதே. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. மனிதர்கள் எப்போதுமே மற்ற உயிரினங்களைப் போல அல்லன்னு உனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கீங்க. எந்த ஒரு உயிரினமும் தப்பு செஞ்சுட்டு இன்னொரு ஒருத்தர் மேலே பழி போடுறது கிடையாது. ஆனால் மனிதர்கள் மட்டும் எல்லா விதத்திலும் எந்த தப்பையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக அடுத்தவங்களையும் அடுத்த விஷயத்தையுமே குறை சொல்பவர்களாக வாழ்றீங்க. உதாரணத்துக்கு தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்கும் போதும் அல்லது தண்ணிக்குள்ளே இறங்கும் போதும் மூழ்கி போயிட்டா தண்ணி மூழ்கடிச்சிருச்சுன்னு சொல்கிறீங்க. தண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துச்சா? நீங்கள் தண்ணியில் இறங்குனதால தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கலாம். தண்ணீரில் மூழ்குபவர்கள் தண்ணீரை குறை சொல்கிறாங்க. கால் தடுமாறி இடறி விழுகும்போது கல் வந்து காலில் குத்திருச்சுன்னு கல்லை குத்தம் சொல்கிறீங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாதவர்கள் எல்லாரும் என் தலைவிதி அப்படி எழுதியிருக்குன்னு தலைவிதியை குறை சொல்கிறீங்க. மொத்தத்தில் யாருமே என்ன தப்பு நடந்தாலும் உங்களது சொந்த தவறை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க.
எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒருத்தர் வாழ்க்கையில ஒன்று தப்பா நடக்குதுன்னா அதற்கு முதல் காரணமாக முக்காவாசி காரணமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர் தான் இருப்பாங்க. எப்போதும் தவறை அடுத்தவர்களிடமே தேடாம உங்க மேல என்ன தப்பு, நீங்க செஞ்சதுல என்ன தப்புன்னு யோசிக்க ஆரம்பி. உனக்கு தோள் கொடுத்து தூக்கி நிறுத்த எத்தனை பேர் இருந்தாலும் யாரையும் எதிர்பார்க்காம உனக்கான விஷயங்களை நீயே எப்போது தனியாக செய்ய நினைக்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றி மிக பெரிய அளவில் வந்து சேரும். எந்த ஒரு மனிதனும் வேணும்னே தவறு செய்யறதில்லதான். அறியாமையாலோ ஆசையாலோ அல்லது கோபப்பட்டோ பொறாமையாலோ தவறு செஞ்சிடுறீங்க. ஆனால் தவறு செஞ்சிட்டா ஆமான்னு ஒத்துக்கிட்டு மாத்திக்கிறதுல எந்த தப்பும் இல்லை என் செல்வமே. தவறை ஒத்துக்கொள்ளாத சில மனிதர்கள் அதை எப்படி என்னை குறை சொல்லலான்ற அந்த கோபத்திலும் ஆணவத்திலும் அகங்காரத்திலும் கர்வத்திலும் தான் அழிஞ்சு போறீங்க. எப்பவுமே நாம நினைச்சது நடக்க மாட்டேங்குதே, கேட்டது கிடைக்க மாட்டேங்குதேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் சரி செஞ்சு நீங்கள் நினைத்த விஷயங்களை நடத்தி கொள்ள தயாராங்க. ஏதாவது ஒரு விஷயம் நீங்க நினைச்சதற்கு மாறாக நடக்கும்போது நான் தான் உங்க பாவ புண்ணிய கணக்கை சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கணும். எது தப்பா நடந்தாலும் தவறாக போனாலுமே கூட நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உனக்காக யாரும் தூக்கிவிட ஆள் இல்லாம, பரம்பரை பரம்பரையா சொத்து சுகமும் இல்லாம, உனக்கு வசதியான அத்த அப்பா அம்மாவும் இல்லாம இப்போது தனியாகவே தவிச்சு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட கோடியில் ஒரு பிள்ளையாக இருக்கும் உன்னை தட்டி கொடுத்து ஆதரவளித்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செய்ய வந்திருக்கேன். உன் எண்ணங்களை எப்போதும் நல்ல எண்ணங்களாக வச்சுக்கோ. எப்போதும் யாரையும் தப்பா பேசாம தவறா நினைக்காம பொறுமையோட எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும்போது மனிதனாகத்தான் பிறக்கிறீங்க. ஆனா போக போக காலம் மாற மாற மனிதனுக்குள்ள ஒவ்வொரு மிருகத்தின் குணமும் வந்துடுது. பொய் சொல்றவனா, ஏமாத்துறவனா, அடுத்தவங்க உள்ளதை அடிச்சு பறிக்கக்கூடியவனாக விலங்குகளின் குணம் உங்களுக்கு வேண்டாம். எப்போதும் உண்மையான மனிதாபிமானம் உள்ள மனிதனாக வாழ பழகு. காட்டுக்குள்ள கூட அடுத்த உயிரை அடித்து சாப்பிடக்கூடிய புலியும் சிங்கமும் உண்டு. அந்த புலி சிங்கம் சாப்பிட்டது போக மிச்சத்தை சாப்பிடக்கூடிய நரியும் ஓநாயும் உண்டு. ஆனா நாட்டுக்குள்ள எல்லா மிருகங்களும் ஒரே கலவையாக அத்தனையும் ஒரே உருவத்துக்குள்ள மனித முகமூடியை அணிந்து கொண்டு வலம் வரக்கூடியதாக மனிதன் என்ற பெயரில் அல்லவா நிறைய பேர் உலா வருகிறார்கள். காட்டுல புலி சிங்கம் நரி ஓநாயெல்லாம் தனித்தனியா அதுக்குன்னு ஒரு குணத்தோட இருக்கும். ஆனா நாட்டுக்குள்ள இது எல்லா குணத்தையும் மனிதன் வச்சிருக்கிறவனா, அடுத்தவனை ஏமாத்துறவனா, அடுத்தவனை அடிச்சு பொழைக்கிறவனா, அடுத்தவனை அண்டி பிழைப்பவனாக, அடுத்தவனை ஏமாற்றுபவனாக மனிதன் ஒரே மனிதன் ரூபத்துல இத்தனை குணங்களையும் கொண்டிருப்பதை நான் என்னன்னு சொல்ல?
மனிதன் மனிதனாக வாழுங்கள். நல்ல குணமுள்ள, மனிதாபிமானமுள்ள, மனசாட்சிக்கு உண்மையுள்ள நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. கோபத்தை எப்போதும் உப்பு போல தான் பயன்படுத்தணும். அளவுக்கு மீறி கொஞ்சம் காரம் அதிகமானாலும் வேற ஏதாவது அதிகமாக போனாலும் சாப்பிட முடியும். ஆனால் உப்பு அதிகமாக போச்சுன்னா வாயில் சாப்பாடை வைக்க முடியாது. அதே போல தான் கோபத்தை உப்பாக நினச்சிக்கிட்டு அளவோடு பயன்படுத்தினா உன் மரியாதையும் மதிப்பும் எந்த விதத்திலும் குறைஞ்சு போகாது. என்ன கவலை வந்தாலும் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சிரித்து வலிகளை மறைச்சிக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரம் இந்த murugan எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகிறேன். அதற்காக தான் உன்னை ஆசீர்வதிக்கும் விதமாக இந்த விபூதியை தொடச் சொன்னேன். உனக்கு நிழலாக நான் இருந்து, உனக்கு பக்கபலமாக பக்க துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். உன்னை ஏமாத்திட்டு போனவங்க யாரையும் நினச்சி கவலைப்பட்டு வருத்தப்பட்டு உன் எதிர்காலத்தை தொலைத்து விட வேண்டாம். யார் உன்னை ஏமாத்திட்டு போனாலும், யார் உன்னை விட்டுட்டு போனாலும் அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு உன் வேலைகளை மட்டும் பார்க்க பழகு. ஏன் உன்னை ஏமாற்றியவர்களை எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் தைரியமாக தலை நிமிர்ந்து சிரித்து சந்தோஷமாக வாழும்போது ஏமாந்த நீ மட்டும் எதற்காக அழுது புலம்பணும்? ஏமாந்ததெல்லாம் மறந்துட்டு அவங்கள தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது கண்டிப்பாக உன்னால் நிச்சயமாக ஜெயிக்க முடியுமென் செல்வமே. எப்போது மனிதன் எல்லாமே ஒரு சமுதாயம் போலதான். கூட்டமாக கூடியிருக்கிறது தான் அழகுன்றது மனிதனுக்கு நல்லாவே தெரியும் தானே. குருவிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சத்தம் போடும்போது அதன் அழகை ரசிப்பதற்காக ஒரு நிமிஷம் வீட்டில இருந்து நீ எட்டி பார்க்குற. ஆடுகளோ மாடுகளோ எந்த விலங்குகளோ கூட்டம் கூட்டமாக ஒன்றா போச்சுன்னா அதை பார்க்கும்போது உனக்கே சந்தோஷமா ஒரு அழகா கண்களுக்கு தெரிகிறது. அதே போல நிறைய பூக்கள் குமிஞ்சு கிடக்கும்போது ஒரு பூ அதுலேருந்து தவறி விழுந்தாலும் அந்த சிதறிய பூவை எடுத்து அந்த பூக்களோட ஒன்றா சேர்த்து அழகு பார்க்குற. இதையெல்லாம் ரசிக்க தெரிஞ்ச நீ ஒன்றா இருக்கிறது கூட்டமாக இருக்கிறது தான் அழகுன்னு புரிஞ்ச உனக்கு ஏன் வாழ்க்கையை மட்டும் தனியாக வாழணும்னு யோசிக்கிற? தனியாக வாழ்வதை விட குடும்ப கூட்டத்தில் கூட்டு குடும்பமாக இருப்பது தான் மனதிற்கு அழகாகவும் மனசுக்கு நிம்மதியையும் தரக்கூடிய நல்ல விஷயம். ஒருத்தரை ஒருத்தர் பொறுத்துக்கிட்டு அனுசரித்து விட்டு கொடுத்து எது தப்பு எது சரின்றதை பேசி புரிஞ்சுக்கிட்டு வாழ்றது எந்த விதத்திலும் தப்பாக போகாது. ஒரு மனிதன் எப்போதுமே நல்லவனாக இருக்க முடியாது. ஏன்னா அவனுக்கும் தப்பு செய்ய வாய்ப்பு கிடைக்கும். தவறான சூழ்நிலைகள் வரலாம், கஷ்டம் வரலாம். எது வந்தாலும் அதை தாண்டி நல்ல பிள்ளையாக வாழ தயாராகு. தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்காதவர்களும் செய்த தவறுக்கு சாட்சி இல்லாதவர்களும் நல்லவர்களாக இந்த உலகம் கருதிக்கிட்டு இருக்கு, நினச்சிக்கிட்டு இருக்கு. நீ எவ்வளவுதான் வாய்ப்பு கிடைச்சாலும் அடுத்தவனை பழி தீர்க்கக்கூடிய சமய சந்தர்ப்பம் அமைஞ்சாலும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத.
நல்ல பிள்ளையாக நல்லவனாக நீ வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த உலகத்துல யோகியர்களே யாரும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லாருக்குள்ளும் எல்லா கெட்ட குணமும் இருக்க தான் செய்யுது. சில பேர் அதை மறைச்சிக்கிட்டு வாழ்றாங்க, சில பேர் அதை மறந்துட்டு வாழ்றாங்க. நீ எப்போதும் கெட்ட குணங்களை உனக்குள்ளிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல பிள்ளையாக வாழ தயாராய்க்கோ தங்கமே. கஷ்டத்தில் துணை நிற்கும் யாராக இருந்தாலும் அவர்களை உன் வாழ்நாள் முழுவதும் நீ மறக்க வேண்டாம். நீ என்னதான் அடுத்தவங்களுக்கு நல்லதையே செஞ்சாலும் அவன் உனக்குன்னா ஒண்ணுனா அவனுக்கு ஒண்ணுனா வேற வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டம்னா அதை பெருசா நினைக்கிற இந்த மனிதர்கள் அடுத்தவனுக்கு கஷ்டம்னா அதை ஒரு கதையாகவும் வேடிக்கையாகவும் பொழுதுபோக்காகவும் மட்டுமே கேட்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படிதான் உன்கிட்ட ஐயோ பாவம் நல்லவங்க போல நடிச்சிட்டு உனக்கு பின்னால போய் உன் வாழ்க்கை கதையெல்லாம் பேசி சிரிக்கக்கூடிய மனிதர்களின் முகத்திரைய நான் சீக்கிரமே கிழிக்க போறேன். மற்றவங்க கிட்ட நல்லவன்கிற பேர் வாங்குறதுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட வேணாம். ஏன்னா அடுத்தவங்க உனக்கு நல்லவன்ற பாராட்டுறதால உன் வாழ்க்கையில என்ன மாறிட போகுது? யாரிடமும் எந்த நல்ல பேரும் வாங்க நினைக்காம நீ நீயாக உனக்கு மனசுக்கு பிடிச்ச உண்மைகளை நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. வாழ்றதுங்கிறது ஒரு முறைதான் இந்த மனித வாழ்க்கைய. அதை உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. நீ எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறியோ அதை அனைத்தையும் உனக்கு அமைச்சு கொடுப்பதற்காக இந்த murugan தயாராக இருக்கேன். அதை விட்டுட்டு நீ யாருக்கும் இறங்கி போகவும் வேண்டாம், உன்னையும் மாற்றிக்கொள்ளவும் வேண்டாம். எப்போதும் தலை நிமிர்ந்து வாழ தயாராகு. நீ எப்போதும் உண்மையை பேசி நல்ல செயல்களை செய்யும் போது இந்த murugan உனக்கான நல்லதை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது என்னடா இவ்வளோ கஷ்டமா இருக்கேன்னு நினைக்காம, நல்ல வேளை நமக்கு வர வேண்டிய மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து நம்மளை murugan காப்பாத்திட்டாரு, நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைச்சு மகிழ்ச்சி கொள். ஏன்னா எப்போதும் உனக்கு வர வேண்டிய துன்பத்தை எல்லாம் மிகச்சிறிய அளவில் சாதாரணமாக ஆக்கிதான் உன் கைகளில் கொடுக்குறேன். நீ பெற வேண்டிய பெரும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் உனக்காக ஏன் சார்பில் நான் ஏத்துக்கிறேன் என் செல்வமே. எப்போதுமே பெத்தவங்க பிள்ளைகளுக்கு கஷ்டமே தெரியாம வளர்க்குறோங்கிறது பெருமை கிடையாது. பிள்ளைகளுக்கு கஷ்ட நஷ்டம் துன்பம் துயரம்னு எல்லாத்தையும் புரிய வச்சு இன்ப துன்பத்தை எல்லாம் பிரித்து உணர்த்தி காட்டுவதில் தான் பெருமை. அப்போதுதான் அவங்க வாழ்க்கையில நாளைக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க அதை மலை போல நினைச்சு மலைச்சு போகாம அதை தாண்டி வெளிவரணுன்ற எண்ணத்தோட இருப்பாங்க. எப்போதும் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டியோ, நீ எவ்வளவு துன்பத்தை கடந்து வந்தாயோ அதை உன் குடும்பத்துல உன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு. அதுவே அவர்களுக்கு துணையாக வாழ்க்கையை பற்றிய புரிதலை உணர்த்துவதாக இருக்கும் என் செல்லமே.
எப்பவுமே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பக்கம் போய் நிற்கிறதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதும் வீரம் அல்ல. நீ நிற்கிற இடம் ஜெயிக்கணுன்றதுக்காக நீ முயற்சி செய்யணும், கஷ்டப்படணும். தான் நிற்கும் பக்கம் ஜெயிக்க வைப்பதுதான் உண்மையான வீரங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ இருக்கிற இடத்துல எல்லாமே நல்லபடியாக சரியாக நடக்கும்படி நீ பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்காகவே இந்த murugan நடத்தி கொடுப்பேனே செல்வமே.